கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இந்த காலை வழியிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த உடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோதரிப்போம் ஹலலோயா தேங்க்யூ உடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை கழுவும் எங்களை பரிசுத்தப்படுத்தும் போற்றி பாடி மகிழ்ந்தோடி எங்கே பரமானந்த கீதம் அங்கே கேழும்ப பரமானந்த கீதம் அங்கே கேழும்ப நீ அங்கிருப்பாயோ நீ அங்கிருப்பாயோ நீங்கிருப்பாயோ சொல்லின் மனமே நான் அங்கிருப்பே நான் அங்கிருப்பே நீ நான்கிரு பே

पे வசனம் அதற்கு இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் நம்ம வாசிக்கிறோம் ஐந்தாவது வசனத்திலே தோமா அவரை நோக்கி ஆண்டவரே நீர் போகிற இடத்தை அறியோமே வழியை நாங்கள் எப்படி அறிவோம் ஏசு சொன்னார் நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன் நான் ஆயத்தம் பண்ணின பின்பு நான் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன் என்று சொன்னார் என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு அப்போது தோமா கேட்குறாரு ஆண்டவரே நீங்கள் போகிற இடத்தை நாங்கள் அறியோமே வழியை நாங்கள் எப்படி அறிவோம் ஹவு டு கம் ஹவு டு கோ டு த ஃபாதர் வாட் இஸ் த வே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஏசு சொல்கிறாரு ஐ ஆம் த வே த ட்ரூத் அண்ட் த லைஃப் ஜீசஸ் தோமஸ் ஐ am த வே த ட்ரூத் அண்ட் த லைஃப் நோ மேன் கம்மி டு த ஃபாதர் பட் பை மீ நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறேன் என்னால் அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில் வரான் பிதாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது ஒன்று திமுத்தியு ஆறாவது அதிகாரம் பதினைந்து பதினாறு அந்த பிரசன்னம் ஆகுதலை தேவன் தம்முடைய காலங்களிலே வெளிப்படுத்துவார் அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாத காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர் அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக ஆமே இது பிதாவாகிய தேவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது இப்போ அந்த பிதா அப்படி அவ்வளோ பரிசுத்தம் உள்ள தேவனாகிய கர்த்தரிடத்துலேயே நாம் போக வேண்டும் என்றால் இயேசு என்கிற அந்த நாமத்தின் வழியாக தான் நம்மால் செல்ல முடியும் ஏனென்றால் அவர் வந்து ஏ தேவனுடைய ஏக புத்திரனாக பரிசுத்தம் உள்ள ஒரு குமாரனாக இருந்தார் அவர் நமக்காக இரத்தம் சிந்தினார் இயேசுடைய ரத்தத்தில் பாவம் இல்லை பாவம் இல்லாத ரத்தம் சிந்தப்பட்டால் தான் நம்முடைய பாவத்திற்கு பரிகாரம் உண்டு என்பதனாலே அவர் இந்த உலகத்திலே பாவம் இல்லாமல் பிறந்து பாவம் இல்லாமல் வாழ்ந்து பாவம் இல்லாமல் அவர் நமக்காக ஜீவனை கொடுத்து அதோடு முடியல அவர் உயிர்த்தெழுந்தார் தேர்ந்தார் அப்போது சில நான்கு பன்னிரெண்டிலே வாசிக்கிறோம் அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை நாம் நற்சிக்கப்படும் வானத்தின் கிழங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான் ஸோ த நேம் ஆஃப் ஜீசஸ் இஸ் பீன் கிவன் டு அஸ் அப்போது சிலர் மூன்று பத்தொம்போதுலேயே நம்ம வாசிக்கிறோம் நாக்ஸ் த்ரீ நைன்டீன் ஆனப்படி நாள் அதாவது ஆங்கிலத்தில் பத்தொம்போதாவது வசனம் தமிழில் இருபதாவது வசனம் உங்கள் பாவங்கள் நிவிருத்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள் அவர் நமக்காக ரத்தம் சிந்திருக்கிறாரு நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா ரிப்பெண்ட் சேஞ்ச் யுவர் மைண்ட் அண்ட் பர்பஸ் டேர்ன் அரவுண்ட் அண்ட் ரிட்டர்ன் டு காட் தட் யூ சின்ஸ் மே பி இரேஸ்ட் பிளாட்டட் அவுட் ஆர் வைப் கிளியர் நம்ம வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பின்பு நம்ம அப்படியே பரிசுத்தவான்களாக பரிசுத்தமாகும்படி நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம் பூரணப்படுத்த கடவோம் வி ஹாவ் டு பர்ஃபெக்ட் ஹோலினஸ் இன் த ஃபியர் ஆஃப் காட் அதற்கு நம்முடைய பாவங்கள் தடையாயிராதப்படிக்கு உங்கள் பாவங்கள் நிர்வத்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள் ஒருவேளை ஆண்டவருக்கு பிரியம் இல்லாததை செய்தோமானால் ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவரே இந்த என்ன தவறுகளை இப்படி செய்தேன் எனக்கு மன்னியும் என்று சொல்லி அந்த பாவத்தை நம்ம அறிக்கை விட வேண்டும் வி ஹாவ் டு சேஞ்ச் அவர் மைண்ட் அண்ட் பர்பஸ் ரிப்பென்டன்ஸ் மன திரும்புதல் தான் மனதில் வந்து ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும் தீமையான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதில் அதை விட்டு விட வேண்டும் அதில் ஒரு மனம் திரும்புதல் நமக்குள்ளே இருக்க வேண்டும் கோபம் வைராக்கியம் கசப்பு இந்த மாதிரி காரியங்களை தேவன் வெறுக்கிறார் ஸோ அப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ளே இல்லாதபடிக்கு சாந்த குணத்தை ஏன் சொன்னால் நான் சாந்தமும் மன தாழ்மையுமாக இருக்கிறேன் ஐ ஆம் மீக் அ லோலி இன் ஹார்ட் அதாவது இருக்கிறதுலே பெருமையாக இருக்கணும்னா அவர் தான் இருக்க முடியும் எல்லாவற்றிலுமே ஆண்டவர் சிறந்தவர் ஆனாலும் அவர் சொல்கிறாரு நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன்னு சொல்லி இயேசுவை போல சாந்தத்தையும் மனத்தாழ்மையும் நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் நம்முடைய இந்த சரீரத்தின் காரியங்கள் தேவனுக்கு பிடித்தமில்லாத கோபம் எரிச்சல் இப்படிப்பட்ட காரியங்கள் இந்த மாம்ச சுபாவங்கள் கலாத்தியாரில் நம்ம வாசிக்கிறோம் மாம்சத்தை அந்த விரோதங்கள் பகைகள் வைராக்கியம் இதெல்லாம் ஒழித்து விட்டு அன்புட அன்போடு சத்தியத்தை நம்ம கை கொள்முறை அழைக்கப்பட்டிருக்கிறோம் அதற்கு ஆதாரமாக அவருடைய நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இயேசுவே நமக்கு வழியாக சத்தியமாக ஜீவனாக இருக்கிறார் அவரை நாம் அண்டிக் பாதையிலே நாம் நடப்போம் அவருடைய நாமத்தினால் அவர் சொன்னார் என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் பிதா மகிமைப்படும்படியாக நம்ம கேட்கிற காரியங்களை அவருடைய நாமத்திலே நாம் ஜெபிக்கும்பொழுது தெய்வன் நமக்கு அந்த வேண்டுதல்களுக்கு பதில் தருகிறார் ஸ்தோத்திரம் அப்பா அம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் ஆண்டவரே இந்த வேலையில் கூட ஆண்டவரே நீர் வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்கிறீர் என்பதை அறிந்து கொள்ளும்படியான பாக்கியத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர்கள் இன்னும் நீர்தான் வழி என்பதை அறியாமல் கத்தாவே அநேக ஆண்டவரே அப்பா உபாய தந்திரங்களினாலும் ஆண்டவரே அநேக ஆண்டவரே அப்பா காரியங்கள்னால் தங்களை வருத்தி கொண்டு தேவனை எப்படியாவது அடைய வேண்டும் என்று சொல்லி வழி தெரியாமல் ஆண்டவரே மெய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல அநேகர் இருக்கிறார்களப்பா நீ சொன்னீர் அப்பா நானே நல்ல மெய்ப்பன் நல்ல மெய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான் என்று சொன்னீர் அண்டவரே ஆமா அப்பா எங்களுக்காக உங்களுடைய ஜீவனையே கொடுத்த நல்ல மேற்பனாக இருக்கிறேன் உங்களுடைய சத்தத்தை கேட்டு உண்மை பின்சல்ல எங்களுக்கு கிருபை தருவீராக இன்னும் உண்மை அறியாதவர்கள் உண்மை அறிந்து கொள்ளும்படியாக அவருடைய மணக்கர்களை திறந்தடும் ஏசுவின் நாமத்தில் பிதாவே ஆமே என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழுவதமே உடைய பிரசுத்த நாமத்தை என் ஆத்தமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் பரவாயில்லை குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் பிளஸ் யூ